அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த உலகத்தில் வருங்காலத்தில் நடக்கக்கூடிய சில விஷயங்களை முன்கூட்டியே தெரிவிக்கும் சில பேரை தான் நாம் தீர்க்கதரிசிகள் அப்படின்னு சொல்லுவோம். அவர்களுடைய கணிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுடைய மரணத்துக்கு பிறகு கூட பரவலாக படிக்கப்பட்டு பேசப்பட்டு வரும். அதாவது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க சொன்ன நிறைய விஷயங்கள் இன்னைக்கு வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறதால தான் அது பெரிய விஷயமா எப்போதுமே பேசப்பட்டிருக்கு, நிரூபிக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில் தீர்க்கதரிசிகள் அப்படின்னு சொன்னால் முதல்ல நமக்கு ஞாபகம் வரதே நாஸ்ட்ரோடாமஸ் தான். அதே போல் பல்கேரியாவில் வசித்த பாபா வாங்காவும் நமக்கு ஞாபகம் வரும். 16ஆம் நூற்றாண்டின் பிரான்சின் தீர்க்கதரிசி நாஸ்ட்ரோடாமஸ் ரொம்பவே பிரபலமானவர் அப்படின்னு சொல்லலாம். இவங்க பாபா வாங்காவிற்கு முன்னிருந்தே இப்படி ஒரு தீர்க்கதரிசியாக இருந்து வந்திருக்காங்க. இவர் இறக்கும் முன் அவர் கூறிய கணிப்புகளால் மக்களை எப்போதுமே ஆச்சரியப்படுத்தி இருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். இவரால் நிறைய நிலையில் அடுத்தடுத்த ஆண்டில் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகிறது என சொல்லியிருக்காரு. வரக்கூடிய இந்த 2025ஆம் ஆண்டுக்கான நாஸ்ட்ரோடாமஸ் கணிப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கவனத்தை ஈர்த்து வருகிறது அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் அவருடைய கணிப்பு எப்போதுமே பயமுறுத்துற மாதிரி இருக்குமே அப்படின்னு கேட்கலாம். ஆனால் இவர்களுடைய கணிப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நிரூபிக்கப்பட்டிருக்கு, நிறைய நடந்திருக்கு. அதனால தான் நாம் இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கிறோம். இந்த வரக்கூடிய 2025ஆம் ஆண்டு நாஸ்ட்ரோடாமஸுடைய கணிப்புகள் எப்படி இருக்குது, என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு நாம் இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இது போல் ஏதாவது ஒரு கணிப்புகளை நீங்கள் நேரடியாக பார்த்துருக்குறீங்க, யாராவது உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லி அது கண்டிப்பாக நடந்திருக்கு, நான் இது உணர்ந்திருக்கிறேன், எங்கள் ஊரில் கூட இப்படி ஒருத்தங்க இருந்தாங்க அப்படின்லாம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது, அந்த பலன்களை நான் தெரிஞ்சுக்கும் போது கண்டிப்பாக என் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நான் சந்திப்பேன் அப்படின்னு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். 2024ஆம் ஆண்டில் ஒரு போர் இருக்கும் அப்படின்னு நாஸ்ட்ரோடாமஸ் கணித்திருந்தார். அது ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையிலான போரோடு தொடர்பு கொண்டது அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. அதே போல் 2025ஆம் ஆண்டிற்கான அவருடைய கணிப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆண்டு நீண்ட கால விஷயங்களில் ஒரு நீண்ட காலமாக நடந்துட்டு வரக்கூடிய ஒரு விஷயம் போர்களால் ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் பணத்தையும் போரையும் விரயமாக்கி சோர்ந்து போய் இரு தரப்பினரும் அதை கைவிடுவாங்க அப்படின்னு ஒரு தகவலும் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பிட்டு இந்த கணிப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் ஒரு நாட்டிற்கும் இன்னொரு நாட்டிற்கும் நடக்கக்கூடிய மிக பெரும் விஷயங்களை கூட இவர்களுடைய கணிப்புகள் எடுத்து சொல்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. நாஸ்ட்ரோடாமஸுடைய கூற்றுப்படி நிறைய விஷயங்கள் இது போல நிரூபணமாயிருக்கு. குறிப்பாக தொற்று நோய் பரவுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நாஸ்ட்ரோடாமஸினுடைய மற்றொரு முக்கியமான கணிப்பு அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. அதாவது வரக்கூடிய இந்த 2025ஆம் ஆண்டில் ஒரு பெரிய விண்கல் பூமியை தாக்குவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பிரபஞ்சத்தில் இருந்து எழக்கூடிய நெருப்பு பந்து அப்படின்னு அழைக்கிறாங்க. மேலும் இந்த வரக்கூடிய 2025ஆம் ஆண்டு பிரேசிலுக்கு வெள்ளம் மற்றும் பேரழிவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நாஸ்ட்ரோடாமஸ் கணித்திருக்காரு. பிரேசிலை உலகினுடைய தோட்டம் அப்படின்னு அழைக்கக்கூடிய அவர் காலநிலை மாற்றம் மற்றும் எரிமலைகளால் அதனுடைய அழிவை பற்றி பேசுகிறாங்க. நாஸ்ட்ரோடாமஸினுடைய இந்த கூற்றுகள் மக்களினுடைய கவனத்தை ஈர்த்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவற்றை உறுதிப்படுத்த முடியறதுக்கான நிறைய தகவல்கள் இல்லை அப்படின்னு சொல்லலாம். நாம் எதுவாக இருந்தாலும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு 2025ஆம் ஆண்டிற்கான இவருடைய கணிப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிஜமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கேன்சர் மருந்து கண்டுபிடிப்பு பற்றி சொல்கிறாங்க. கொடிய கொல்லி நோய் ஒன்றுக்கு மருந்து கண்டுபிடிக்கப்படும் அப்படின்னு அவருடைய குறிப்பில் சொல்லப்பட்டிருக்கிறதாகவும் அது நிஜமாகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. ரஷ்யா அரசாங்கம் புற்றுநோய் தடுப்பூசி உருவாக்கி உள்ளதாகவும் அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவித்திருக்கு. தடுப்பூசி 2025ஆம் ஆண்டினுடைய தொடக்கத்தில் அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. விண்வெளி அறிஞர், ஆன்மீகவாதி, தீர்க்கதரிசி அப்படின்னு அறியப்பட்ட இந்த நாஸ்ட்ரோடாமஸ் 465 வருடங்களுக்கு முன் எழுதிய குறிப்பிட்ட நூலில் என்னென்ன நடக்கும் அப்படின்னு விலாவரியாக குறிப்பிட்டிருக்கிறார். உலகத்தில் முக்கியமான நிகழ்வுகள் எல்லாமே இவர் இலைமறை காயாக குறிப்பிட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இது மட்டும் இல்லாமல் 2025இல் என்னென்ன நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது தற்போது இந்த வருடம் தொடங்க இருக்கக்கூடிய நிலையில் இவருடைய கணிப்புகளை இவருடைய புத்தகத்தில் இருந்து வெளியீடு செய்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த உலகம் தோன்றிய போது இருந்த மனிதர்களுக்கும் இப்போ இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் பரிணாம ரீதியாக பல்வேறு மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. விஞ்ஞானிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரணத்தை வெல்வதற்கு தீவிரமாக முயற்சி வரக்கூடிய சூழல்ல பல விஷயங்கள் மனித மூளைக்கு அப்பாற்பட்டவையாக இருந்து வருது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இதில் ஒன்று தான் நாஸ்ட்ரோடாமஸ்னுடைய கணிப்புகள் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே ஒவ்வொரு வருஷம் தொடங்கும் போதுமே தீர்க்கதரிசிகள் சொல்லி வைத்த கணிப்பாகட்டும், அல்லது தற்போது ஜோதிடர்கள் சொன்ன கணிப்பாகட்டும், அல்லது கிரகங்களுடைய பெயர்ச்சியால் இது போன்ற மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறைய மாறுபட்டுக்கிட்டே தான் இருக்கும். அதை சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் அதே போல் இந்த ஆண்டினுடைய கடைசி வருடத்தில் சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய தகவல்கள் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் இயற்கை பேரழிவுகள் மற்றும் புவிசார் அரசியல் பிளவுகள் பற்றிய கணிப்புகளை மர்மமான முறையில் வெளிப்படுத்தக்கூடிய நாஸ்ட்ரோடாமஸினுடைய கவிதை வசனங்களை ஆராய்ச்சியாளர்களும் ஆர்வமுள்ளவர்களும் தீவிரமாக பார்க்குறாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த விளக்கங்கள் முற்றிலுமே யூகமாகவே இருந்தாலும் கூட அவருடைய இந்த தீர்க்க தரிசனங்களின் மர்மங்கள் எதிர்கால நிகழ்வுகளை பற்றிய ஒரு தீர்க்கமான பார்வையை வழங்குகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் 2025ஆம் ஆண்டுக்கான நாஸ்ட்ரோடாமஸின் கணிப்புகள் இப்போது வைரலாயிட்டு வருகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த பதிவில் இது போன்ற விஷயங்களை தான் நாம் பார்த்துட்ருக்கோம். குறிப்பிட்டு தென் அமெரிக்காவின் மேற்கு விளிம்பில் இருக்கக்கூடிய ஆண்டிஸ் மலைகளில் செயல்பாட்டுகளில் இருக்கக்கூடிய எரிமலைகள் இருக்குது. அவை வெடிக்கும் திறன் கொண்டவை மற்றும் அவை பிராந்தியத்தில் சுற்றுச்சூழல் நெருக்கடியை அதிகரிக்கக்கூடும் அப்படின்னும், இந்த பேரழிவுகள் பிரேசிலில் மட்டும் இல்லை, உலகத்தினுடைய காலநிலை மற்றும் பல்லுயிர் பெருக்கத்திலும் பெரும் தாக்கங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். நாஸ்ட்ரோடாமஸினுடைய குவாட்ரைடுகள் அதாவது 2025இல் ஐரோப்பாவை போர்களுக்கும் நோய்களுக்கும் தாக்கும் அப்படின்னு சுட்டி காட்டுகிறதாகவும் சொல்லப்படுது. குறிப்பிட்டு பூமியை அச்சுறுத்தக்கூடிய நாஸ்ட்ரோடாமஸின் ஒரு தீர்க்க தரிசனம் காஸ்மிக் ஃபயர் பால் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த தீப்பந்து அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதாவது இது பூமியை தாக்கக்கூடிய சிறு கோள்களோடு தொடர்பு இருக்குது. 2025ஆம் ஆண்டில் ஒரு சிறு கோள் பூமியை அச்சுறுத்துகிறது என்று குறிப்பிட்ட அறிவியல் சான்றுகள் இல்லை என்றாலும் கூட நாஸ்ட்ரோடாமஸின் கணிப்புகளை நம்புபவர்கள் அதனை நினைத்து அஞ்சுகிறாங்க. அத்தகைய தாக்குதல் கிட்டத்தட்ட சாத்தியமற்றது அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் உண்மையில் நடந்தால் பூமியில் பேரழிவு விளைவுகள் ஏற்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த கணிப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நடக்குமா நடக்காதா, இது வந்து போன வருஷம் இப்படி சொல்லப்பட்டது, இது இப்படி நடந்திருக்கு அப்படின்லாம் நாம் சொல்வதுக்கு முன்பு நாம் இது எல்லாமே பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் இது போன்ற தீர்க்கதரிசிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இப்படி தான் சொல்லியிருக்காங்க. அதில் அதை சம்மந்தப்படுத்தக்கூடிய வகையில் அதாவது 11க்கு 9 விஷயங்கள் இப்படி தான் நடந்திருக்கு, 80% விஷயங்கள் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறதால தான் ஒவ்வொரு ஆண்டு தொடங்கும் போதுமே இது மிக பெரும் முக்கியத்துவம் கொடுத்து பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த இரண்டு தீர்க்கதரிசிகள் தான் மிக பெரும் தீர்க்கதரிசிகளாக பார்க்குறாங்க. ஒவ்வொரு ஆண்டு தொடங்கும் போதுமே பாபா வாங்காவினுடைய கணிப்பு இந்த வருடம் எப்படி இருக்குமோ, நாஸ்ட்ரோடாமஸினுடைய கணிப்பு இந்த வருடம் எப்படி இருக்குமோ அப்படின்னு காத்திருக்கக்கூடிய மக்கள் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி. அந்த வகையில் இனி 2025ஆம் வருடம் எப்படி இருக்க போகும் அப்படிங்கிறதெல்லாம் நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இது போல் இந்த ஜோதிட கணிப்புகள் இது போன்ற தீர்க்கதரிசிகள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் வரக்கூடிய வருடத்தில் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும், நடக்காது, தீர்க்கதரிசிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வீவர்ஸ்.